வணக்கம் ஜோதிட அன்பர்களே, சும்மா பேர கேட்டாலே ஒரு சுபநேரம் போலவே இருக்குது அபிஜித் முகூர்த்தம். சூரியன் உச்சியில் இருக்கும்போது ராகு காலமும் இல்ல, எதுவும் இல்ல. அப்படி இருக்கும்போது இதையே சிலர் முகூர்த்தம் அமையலைனா அபிஜித் நேரத்துல போட்டுடலாம்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இது அப்படியெல்லாம் இல்ல. எல்லாமே நேரம் பார்த்துத்தான் செய்யணும். பால் காய்ச்சுறது, திருமணம், வாஸ்து பூஜை, நிச்சயதார்த்தம் இப்படி ஏதாவது வாழ்க்கை முழுக்க மாறவேண்டிய சுப நிகழ்ச்சியா இருக்கா அப்படின்னா அது கண்டிப்பா சுப முகூர்த்த நாள்ல நல்ல நட்சத்திரம், யோகம், ஹோரை எல்லாம் பார்த்துத்தான் பண்ணணும். அந்த நேரத்துல அபிஜித் நேரம் வந்தாலும் பரவாயில்ல, ஆனால் அதை மட்டும் வைத்து முகூர்த்தம் வைப்பது சரியல்ல. ஆனால் சில சமயங்களில் சரிதான். நாம வாழ்க்கையில இருக்கிற எல்லா விஷயத்துக்கும் முன்னாடியே திட்டமிட முடியுமா? வேலைக்கு விண்ணப்பிக்கணும், பண பரிவர்த்தனை செய்யணும், ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடணும், இல்ல ஒரு முக்கியமான டெசிஷன் எடுக்கணும். இதெல்லாம் நேரம் பார்த்து தள்ளி போட முடியாத சூழ்நிலையில இருக்கும் போது அபிஜித் நேரம் ஒரு செம சாய்ஸ் தான். அப்போ அது தவிர்க்க முடியாத தேவை இருக்கும் போதுதான். இதெல்லாம் கண்ணை மூடிக்கிட்டு அபிஜித் தான் போதும்னு நினைச்சா அப்போதான் குழப்பம் ஆரம்பம். பிரம்ம முகூர்த்தம் போல தான். பிரம்ம முகூர்த்தம், உதய காலம், அஸ்தம காலம் இவை எல்லாமே நல்ல நேரம்தான். ஆனா நாம அந்த நேரத்துல எல்லா சுப விஷயங்களையும் நடத்துறோமா? இல்ல. அதுபோலதான் அபிஜித் நேரம் கூட. அது ஒரு பொதுவாக நல்ல நேரம்தான். ஆனா எல்லா பெரிய விஷயங்களுக்கு அது மட்டும் போதாது. அபிஜித் முகூர்த்தம் என்பது தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் ஒரு விருப்பத் தேர்வாக இருக்கலாம். ஆனால் அது முழுமையான சுப முகூர்த்தத்திற்கு மாற்றாக கருதப்படக்கூடாது. முக்கியமான நிகழ்ச்சிகளை முழுமையாக சந்தர்ப்பமான நாள், நட்சத்திரம், யோகம், ஹோரை ஆகியவற்றுடன் விளங்கிய ஜோதிட ஆலோசனையுடன் தான் திட்டமிட வேண்டும்.